Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு அரசியல் பழகுவோம் நிகழ்வு நம்முடைய சேனல்ல தொடர்ந்து ஒளிபரப்பாகிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு அரசியல் பழகுவோம் நிகழ்வுல இந்த வாரத்தில் நடந்த மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து தான் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கர்நாடகா அரசு ஒரு குறிப்பிட்ட விசாரணையை மேற்கொள்ள தயாராகி இருக்கிறாங்க. இந்த விசாரணை தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கும் இடி விழுந்த மாதிரி இருக்குங்க. அப்படி என்னடா விசாரணைன்னு கேட்டா, இந்தியா முழுவதும் வாக்கு திருட்டு நடப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டிட்டு வர்றாரு. ஆனா கர்நாடகாவில் பல தொகுதிகளில் வாக்கு திருட்டு நடந்திருக்கு. அம்மாநில அரசு முன்னெடுப்பாக இதுக்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து மேலும் இந்த புகார்கள்லாம் விசாரிக்கணும்ட்டு கர்நாடகாவுடைய மாநில அரசு இதனை தீர்மானம் செய்து இந்த புகார்கள் எல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஆலந்த் சட்டமன்ற தொகுதியில வாக்கு திருட்டு நடந்ததாக ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தாரு. அதுக்கு தலைமை தாங்கி விசாரணை நடத்தி கொண்டுட்டு இருந்தவர் தான் பி கே சிங் அவர்கள். இவரு இந்த குழுவுக்கு தலைமை தாங்குவார்னு மாநில அரசு அறிவித்திருக்கிறாங்க. இந்த முன்னெடுப்பு வந்து இந்திய இந்திய மக்கள் அனைவராலும் பாராட்டக்கூடிய விஷயமாக இருக்குது. ஏன்னா இந்தியா முழுவதும் வாக்கு திருட்டு நடந்திருக்கு. எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாஜக ஆளுதோ ஆளலையோ அந்த மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு நடந்திருக்கு. அப்ப எல்லா மாநிலங்களையும் இது போன்ற விசாரணை நடத்தினா அவங்களுடைய கதி என்னவாகும்? இப்ப கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறதுனால ராகுல் காந்தி அவர்கள் இந்த விசாரணையை மேற்கொள்ளணும் மேற்கொள்ளணும் தேர்தல் ஆணையத்தின் மோசடி நடக்குது நடக்குதுன்னு பல எடுத்துக்காட்டு ஆதாரங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலங்களிலும் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த மாநில அரசாங்கம் இது போன்ற முன்னெடுப்புகளை எடுத்தால் நிச்சயமாக தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையம் அனைவரும் கையும் களவுமாக மாட்டிக்கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஹேக்கர் தால் ஹனான் அப்படிங்கிற ஒரு நபர் எங்கெங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கங்கெல்லாம் பணம் வாங்கிட்டு மோசடி செய்ததாக வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்களும் ஒரு பதிவை போட்டிருந்தார். அப்ப இந்தியாவிலையும் அவருடைய கைவரிசையை காட்டியிருக்கிறாருன்னு சொல்லியிருந்தார். அப்ப இந்தியாவிலையும் இது போன்ற மோசடிகள் நடந்ததுன்ட்டு உண்மை தன்மையாக உண்மையாக நிரூபிக்கப்பட்டால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை தேர்தல் ஆணையர்களும் யா எந்த ஆட்சியில எந்தெந்த தேர்தல் ஆணையர்கள்லாம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உடனடியாக கைது செய்யப்படும் அப்படிங்கிறது ராகுல் காந்தி அவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கை நிறைவேறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப இந்த வாரத்தில் நடந்த மிக முக்கியமான செய்தி என்னன்னா, கர்நாடகாவில் ஆலந்த் சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி பதினெட்டு பேர் வேணும்னே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் டெலீட் பண்ணியிருக்காங்க. எப்படி டெலீட் பண்ணாங்க, எதுக்காக டெலீட் பண்ணாங்கன்னு பல உதாரணங்கள் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருந்தார். ஃபேக் ஐடிஸ் மூலமாக, கருடா, என்விஹெச்பி அந்த வெப்சைட் மூலமாக வெளிநா இந்த மாநிலத்தில் இல்லாதவங்க மகாராஷ்டிரா அந்த மாதிரியான மாநிலம் இருக்கக்கூடிய நபர்கள் தான் டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடிபி ஜென்ரேஷனுக்கு ஓடிபி போட்டால் தான் ஒருத்தருடைய வாக்கையே ஒருத்தருடைய ஓட்டே டெலீட் பண்ண முடியும். அந்த ஓடிபி எப்படி ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க, அந்த சாஃப்ட்வேர்ஸ்லாம் எது எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது பதினெட்டு முறை கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கடிதங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. தேர்தல் ஆணையம் தரவுகளை தரத்துக்கு மறுத்திருக்கிறாங்க. இதனாலதான் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க, ஏன் தேர்தல் ஆணையம் தரவுகளை தர மறுக்கிறது என்று. அப்ப தரவுகளை தர மறுக்கிற தேர்தல் ஆணையம் மோசடியில் ஈடுபட்டதா மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. சரி, அடுத்த செய்தி என்னன்னு பார்க்கலாம். அடுத்த செய்தி என்னன்னா, தீசா அப்படிங்கிற ஒரு கூட்டம் உத்தரப்பிரதேசத்துல நடந்துச்சுங்க. தீசா அப்படிங்கிற கூட்டம் எதுக்கு நடத்தப்படுதுன்னா, ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக இந்த கூட்டம் நடக்கப்படும். அதுக்கு மாநில தலைவராக ராகுல் காந்தி அவர் இருக்கிறாரு. அந்த கூட்டத்துக்கு போறாரு. போயிட்டு அந்த கூட்டத்துல நாற்பத்தி மூணு திட்டங்கள் பற்றிய விவாதம் நடக்குது. ஃபண்டு ஒதுக்குன்னு தான் சொல்றீங்களே, எந்த ஏரியாவும் எதுவும் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி தெரியலையே, அந்த ஃபண்டை என்ன பண்ணீங்கன்ட்டு ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறாரு. கேள்வி கேட்கின்ற பட்சத்தில் அங்க இருக்கக்கூடிய நிர்வாக அதிகாரி பதில் சொல்ல முன்னாடி வராருங்க. அவர் சொல்ல வராரோ இல்லையோ, தினேஷ் பிரதாப் அந்த பாஜகவை சேர்ந்தவர், அவரு அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்க கேட்டால் நாங்கள் சொல்லணுமா, மக்களவையில் ஓம் பிர்லா கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்றீங்களா, ஒபிடியன் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரியான பதிலை சொல்லியிருக்கிறார். ராகுல் காந்தி அவர்கள் பொறுமையா நில்லுங்க, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒவ்வொரு தடவை பதில் சொல்லுங்க, இந்த மாதிரி தடுக்காதீங்கன்னு பொறுமையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் உச்சக்கட்ட மோதலா மாறி அவங்க திட்டமிட்டு, ஏன்னா இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்ககிட்ட பதில் கிடையாது, திட்டமிட்டு அந்த கூட்டத்தை நிறுத்தி இருக்கிறாங்க தினேஷ் பிரதாப். தினேஷ் பிரதாப் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சியில இருந்தவர் தான். ரெண்டாயிரத்தி பத்துல இவருடைய கட்சி விரோத நடவடிக்கையினால காங்கிரஸ்ல இருந்து தூக்கிட்டாங்க. தூக்குனதுக்கு அப்புறம் உடனே பிஜேபிக்கு போறாரு. பிஜேபிக்கு போனோடனே பிஜேபியோட வாசகம் என்ன, ராகுல் காந்தி சோனியா காந்தில நீ வந்து எந்த அளவுக்கு மோசமா பேசுறியோ அந்த அளவுக்கு கட்சியில வந்து உங்களுக்கு இடம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. இப்போ பாஜகவில் ஒரு நல்ல பொறுப்புல இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய நபர் இப்போ ராகுல் காந்தி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளையும் வேணும்னே திட்டமிட்டு அந்த கூட்டத்தையே கலைச்சிருக்கிறாங்க. அப்ப கேள்வி கேட்கவே அவங்க விடமாட்டேங்கிறாங்க. கேள்வி கேட்டால் அவங்களுடைய ஊழ அவங்க செய்யக்கூடிய ஊழல்லாம் அம்பலமாயிரும் அப்படிங்கிற காரணத்தினால வேணும்னே அந்த திட்டத்தை கலைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான செய்தி. சரி, அடுத்த நியூஸ் என்னன்னா, இஸ்லாமியர்களுக்கு கிடைத்த ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க இந்த வக்ஃப் வாரியம் அமைப்பு. இந்த வக்ஃப் வாரியம் எதுக்குன்னா, நான் ஒரு இஸ்லாமியராக இருக்கேன், அதை வந்து என்னுடைய தரப்பாக நான் வந்து வக்ஃப் வாரியத்துக்கு சொத்துக்கள் எழுதி கொடுப்பேன். அதை வந்து பல நல திட்டங்களுக்காக பயன்படுத்துறதுக்கு, அதில் கல்வி அமைப்பு கட்டலாம், பொருளாதாரம் ரீதியாக மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாம், மசூதி கட்டலாம், சில கூடங்கள்லாம் கட்டி பல நலத்திட்டங்கள்லாம் செய்யலாம். ஆனால் இதுக்கு நாடாளுமன்றத்தில் மோடி அவர்களால் ஒரு பில் பாஸ் பண்ணி பண்ணி அதில் ஒரு சில ரூல்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. இஸ்லாமியர்களாக இருக்கணும்னா ஐந்து வருஷம் ஆயிருக்கணும், ஐந்து வருடம் இருந்தால் தான் அவங்க வந்து வக்ஃப் வாரியத்துக்கு சொத்துக்கள் வழங்க முடியும்னாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் அவங்களுக்கு இடைக்கால தடையை கொடுத்து இந்தந்த ரூலுக்கு எல்லாமே இடைக்கால தடையை கொடுத்துருக்காங்க. இது இடைக்கால தடையா இருந்தாலுமே இஸ்லாமியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஏன்னா முதலாவதாகவே அவங்க சொன்னாங்க, மதம் அப்படிங்கிறது மதத்துல சுதந்திரம் வேணும். நான் என்ன மதத்துல இருக்கணும்னு இன்னைக்கு விரும்புவேன், நாளைக்கு வேற மதம் மாறுவேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஐந்து வருஷம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. நாளைக்கே நான் இஸ்லாமியராக மாறணும்னா நீ வந்து சொத்துக்களை எழுதி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஐந்து வருடம் அப்படிங்கிற காலம் நிர்ணயம் பண்ணி வைத்திருந்தாங்க இல்லையா, அதை தடை பண்ணி இருக்காரு. அடுத்து என்னன்னா, மாவட்ட ஆட்சியர்கள்கிட்ட அதிகாரம் இருந்தது. அது பொது சொத்தா அவங்க சொத்தா, அந்த சொத்துக்களுடைய அதிகாரங்கள் கண்காணிப்பு பண்றதுக்கான விஷயங்கள் எல்லாம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருந்துச்சு. அந்த மா அந்த அதிகாரத்தையும் அவங்க தடை பண்ணிட்டாங்க. அது அவங்களோட இது, அவங்க ஒரு தலைவர் போட்டுப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, அதில் நீங்க போய் வந்து தலையிட வேண்டாம், அப்படி அரசு தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து என்னன்னா, இந்த இதில் வந்து ஸ்டேட் வக்ஃப் போர்டு இருக்குது, சென்ட்ரல் வக்ஃப் போர்டு இருக்குது. இதில் தலைவர்கள் நிர்ணயம் பண்ணுறதுல மற்ற சமூகத்தினை சேர்ந்தவரும் வரலாம். பன்னெண்டுலேருந்து பதிமூணு பேர்ல பன்னெண்டுலேருந்து பதினேழு பேர்கிட்ட வரலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் இடைக்கால தடை கொடுத்து மூன்று நபர் வேணால் மற்ற இதுலேருந்து வரலாம், இதனுடைய தலைவராக இஸ்லாமியர் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த இடைக்கால தடை வந்து இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கு. இதை வந்து முழுவதுமாக தடை பண்ணி வக்ஃப் அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பி ஆர் கவாய் அவர்கள் அறிவிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, அருணாச்சல பிரதேசத்துல நடந்த ஒரு முக்கியமான சம்பவங்க. அருணாச்சல பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் பேமா காண்ட். இவர் என்ன பண்றாரு, மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய மாநில அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய அரசு ஒப்பந்தங்களை எல்லாம் இவங்களுடைய உறவினர்களுக்கும் இவங்களுடைய தெரிந்தவங்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். அதனால உச்ச நீதிமன்றம் இப்படியான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாங்களே, அதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அவரிடையே கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். இது நேரடியாக மோடி அவர்களுக்கே எழுப்பின கேள்வி மாதிரி தெரிகிறது. அப்ப ரிசர்வேஷன் பேஸ்டில் அரசு ஒப்பந்தங்கள் வரும், பணி நியமனங்கள் வரும், இதெல்லாம் அவங்க உறவினர்களுக்கு ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக ஏன் இது மாதிரியான விடயங்களை செய்திருக்கிறாங்க? ஏன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க இருந்தோம்னா அவங்க தெரிஞ்ச மாதிரி நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. அது ஒருபோதும் நடக்காது. அதுக்கு தான் உச்ச நீதிமன்றம் மாபெரும் ஒரு தடை கொடுக்குற மாதிரி அவங்க வந்து பதில் சொல்லணும். பதில் சொன்னதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, பாஜகவுடைய ஆதரவாளர் கூண்டோடு ராஜினாமா செய்திருக்கிறார். எங்க? கேரளாவில். இவர் வந்து பாஜகவுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கிறாரு. இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த பாஜக அப்படிங்கிற கட்சி தலித்துகளுக்கு எதிரான கட்சி, தலித்துகளுக்கான ஒரு நல்ல செயலையும் செய்யல, மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்க, இந்துக்கள் முஸ்லீம்களுக்கான ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி தலித்துகளுக்கு தான் பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த கட்சியில் இருக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குது, மக்களை சந்திக்கிறதுக்கே வெக்கமா இருக்குதுன்னு சொல்லிட்டு கூண்டோடு ராஜினாமா செய்திருக்கிறார். அப்ப ஒவ்வொருத்தரும் பாஜகவிலிருந்து தொடர்ந்து ராஜினாமா செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த கட்சியில பிரதிநிதித்துவம் இல்லை, நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், கட்சியில இருக்கிறதுக்கே வெக்கமா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் மாதிரியான கட்சி இந்தியாவில் தொடர வேண்டுமா, தொடர வேண்டாமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.